தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். மக்கள் பார்க்க வேண்டுமென்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளி வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டுமென்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் தர்மம் செய்யும் பொழுது உங்கள் வலக்கை செய்வது இடை கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரைப் போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரரைப் போல முகவாட்டமாய் இருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டும் என்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பிருக்கும் போது உங்கள் தலையில் எண்ணெயை தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பிருக்கும் நோன்பிருப்பது மனிதருக்கு தெரியாது, மாறாக மறைவாயிருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
நாம் அனைவரும் சொல்வோம், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே மகிமை, இயேசுவுக்கே ஆராதனை. இயேசுவில் பிரியமானவர்களே, விபூதி புதன் வந்தே விட்டது. என்னப்பா இப்பதான் கிறிஸ்மஸ் முடிஞ்சிச்சு, அதுக்குள்ள விபூதி புதன் தவக்காலம் துவங்குகிறது. ஆம், விபூதி புதன், சாம்பல் புதன், திருநீற்று புதன் என்று அழைக்கப்படுகின்ற தவக்காலத்தின் முதல் நாள். இந்த ஒரு விபூதி புதன் அன்று பிரியமானவர்களே, நம்ம எல்லாருக்கும் தெரியும் என்ன நடக்கும். பொதுவாக விபூதியை இதோ நம்முடைய நெற்றியிலே குருவானவர்கள் பூசுவார்கள். இந்த விபூதியை வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இதை பெற்றுக்கொள்பவர்களில் பல விதம் இருக்கின்றது, உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்கன்னா ஒரு விதமான முதல் விதமானவர்கள் இந்த விபூதியை பெற்றுக்கொள்ளும் பொழுது யாருக்குமே தெரியக்கூடாதுன்ற மாதிரி தான் நடந்து வருவாங்க. வரிசையில் வரிசையில் வந்துட்டு இருக்கும் பொழுது இந்த விபூதியை நெற்றியில் போத்துதும் அப்படியே திரும்பவுமே அதை அழிச்சிட்டு அப்படியே இது யாருக்கும் தெரியாத மாதிரி அழிச்சிட்டு அப்படியே போயிடுவாங்க. வெளியில் செல்லும் பொழுது ஒருவேளை இவர்களை பார்க்கின்றவர்கள் யாராவது பார்த்துட்டு, என்ன உங்கள் நெத்தியில் ஏதோ ஒன்று இருக்கே அப்படின்னா, ஏதாவது இருக்கா, ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லி, என்ன இல்லை அப்படின்னு சொல்லி தங்களுடைய ஆன்மீகத்தை யாருக்குமே காட்டக்கூடாது என்று இருப்பவர்கள் சிலர். இது ஒரு ஒரு வகையானவர்கள், விபூதியை பெற்றுக்கொள்பவர்கள். இரண்டாம் வகையானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் பிரியமானவர்களே, தாங்கள் இந்த விபூதியை பெற்று வெளியே சென்றதுமே முதல்ல அதோடு கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்குவாங்க. ஒரு செல்ஃபி எடுத்துட்டு, பாத்தியா நான் ஒரு சிலுவை போட்டிருக்கேன், இன்னைக்கு விபூதி புதன் என்று எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி தங்களுடைய டிபிலெல்லாம் போட்டுட்டு ப்ரொஃபைல் ஃபோட்டோலாம் போட்டு தங்களை வெளிப்படுத்திக் கொள்பவர்கள். எதுவும் தவறில்லை, இது ஒரு வகையானவர்கள். மூன்றாவது வகையானவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரியமானவர்களே, அவர்கள் ஆதர் குருவானவர் சரியா சிலுவையை போடுறாரா இல்லையா கவனிச்சுட்டே இருப்பாங்க. அவர்கள் தங்களுக்கு இந்த வருஷமாவது சிலுவை வந்து மத்தியில, அதுவும் நடுவில் ஒரு அழகான ஒரு சிலுவையா இருக்கணும்னு பார்க்குவாங்க. வெளியில போனதும் வீட்டுக்கு போனதும் முதல்ல கண்ணாடியில பார்த்துட்டு அந்த ஒரு சிலுவை கரெக்டாக இருக்கா இல்லைன்னா திரும்ப வீட்டு அங்கே வீட்டுக்கு எடுத்துட்டு போன விபூதியை மீண்டும் அவர்களே விபூதியை சரியாக வைத்து கொண்டு ஒரு பக்தியா இருப்பாங்க.
பிரியமானவர்களே, இவ்வாறாக பலவிதம் இருக்கின்றார்கள். ஆனா இந்த விபூதியை எதற்காக நாம் வைக்கின்றோம் என்று சிந்திப்பவர்கள் எத்தனை பேர்? இதுதான் கேள்வி. கண்டிப்பாக நிறைய பேர் சிந்திப்பவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் நீங்களும் நானும் இந்த ஒரு விபூதியின் பொருளை புரிந்து கொண்டிருக்கின்றோமா? தவக்காலத்தின் முதல் நாள் இதை நாம் தெரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். இந்த விபூதி பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் ஒரு அரசனோ மக்களோ இந்த விபூதியை அவர்கள் பூசிக்கொள்வதோ தங்கள் மேல் போட்டுக்கொள்வதோ அது அல்லது அந்த விபூதியிலேயே உட்கார்வதோ எதற்காக செஞ்சாங்கன்னா, என்னிடம் ஏதோ ஒரு தவறு இருக்கின்றது, there is something wrong with me என்று எண்ணுபவர்கள் தான் தங்கள் மேல் அந்த விபூதியை பூசிக்கொள்வார்கள். இந்த விபூதியை பூசிக்கொள்ளும் பொழுது அவர்கள் தங்களுக்கே சொல்லு சொல்லிக்கொள்வது என்னன்னா, என்னிடம் ஏதோ ஒன்று தவறு இருக்கின்றது, நான் தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றேன், சென்று விட்டேன். இந்த பாதையை நான் துறக்காவிட்டால், மனம் மாறாவிட்டால் ஆண்டவருடைய அருள் எனக்கு கிடைக்காது, என்னுடைய வாழ்வே அழிந்துவிடும், வாழ்வே இல்லை என்று துக்கப்படுகின்ற, வேதனைப்படுகின்ற, ஜெபிக்கக்கூடிய ஒரு நினைவை கொடுக்கக்கூடியதா இந்த ஒரு விபூதி. முதலாவதாக இந்த விபூதி பிரியமானவர்களே, துக்கத்தை வெளிப்படுத்த, தங்களுடைய பாவத்திற்கான துக்கத்தை, மன்னிப்பை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு ஞாபகத்தை நினைவூட்டுகின்றது தான் இந்த விபூதி. பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இரண்டு சாமுவேல், சாமுவேல் ஆண்டவர் முன்பே விபூதியை தன் மேலே போட்டுக்கொண்டு இவ்வாறாக துக்கப்படுவதை நாம் காண்கின்றோம். அப்போ இந்த விபூதி புதன் அன்று நாம் இந்த விபூதியை நம்ம மேலே வைத்துக் கொள்ளும் பொழுது, பூசிக்கொள்ளும் பொழுது நாம் என்ன செய்யணும்? இறைவனுக்கும் மனிதருக்கும் எதிராக பாவம் செய்திருக்கிறேன் ஆண்டவரே, உம்முடைய வழியிலிருந்து நான் தூரம் சென்றிருக்கிறேன், தடம் மாறி இருக்கின்றேன், என்னை மன்னியும், மீண்டும் உம்முடைய பாதையில் நான் வரும்படி செய்யும் ஆண்டவரே என்று ஜெபிக்கக்கூடிய அழைப்பை திருச்சபை நமக்கு கொடுக்கின்றது இந்த விபூதியின் வழியாக. இரண்டாவதாக பிரியமானவர்களே, விபூதி அது எதால செய்யப்பட்டது? ஒரு பூதின்னு சொல்லுவாங்க. விபூதி சாம்பல். சாம்பல் என்ன என்ன எரிந்து மீதி இருப்பதான் சாம்பல் இல்லைங்களா? ஒரு பொருள் எரிந்து மீதி இருப்பதான் சாம்பல். அந்த சாம்பல் என்ன நினைவூட்டுகின்றது நம்மளுக்கு? விவிலியத்தின் வழியாக வெறுமையை நினைவூட்டுகின்றது. Praise the Lord, praise the Lord. ஆமென். இயேசுவில் பிரியமானவர்களே, சாம்பல் வெறுமையை நினைவூட்டுகின்றது. மனிதா, உங்கள்கிட்ட எவ்வளவுதான் இருந்தாலும் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, சாம்பல் தான் எல்லாமே. மனிதா, நீ மண்ணாக இருக்கின்றாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்று நினைவூட்டுவதுதான் இந்த ஒரு சாம்பல். வெறுமை, ஒன்றும் இல்லாத தன்மை நமது வாழ்க்கை. அதனால் நீ இறைவனை தேடு, உறவை தேடு, அன்பிலே வாழ் என்று அழைக்க அழைப்பதுதான் இந்த விபூதி. அந்த ஒரு விபூதியை நம்மேல் குருவானவர் இதோ நெற்றியிலே அவர் சிலுவடையாளமாக இடும் பொழுது இந்த ஒரு வெறுமையை உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்து பிரியமானவர்களே, இது துக்கத்தை நினைவூட்டுகின்றது, வெறுமையை நினைவூட்டுகின்றது. இது ரெண்டு மட்டும் போதாது, மூன்றாவதாக மனம் திருந்த வேண்டும் என்பதை நினைவூட்டுகின்றது. பழைய ஏற்பாட்டில் இதோ இந்த துக்கப்படுவது மட்டுமல்லாமல், வெறுமையை உணர்வது மட்டுமல்லாமல், நான் மனம் திரும்பி ஆண்டவருடைய பாதையில மீண்டும் வர வேண்டும் என்கின்ற அழைப்பை தான் இந்த ஒரு சாம்பல், இந்த ஒரு விபூதியானது நம்மை அழைக்கின்றது. புதிய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் துக்கப்படுறாங்க, பேதுரு மேலும் யூதாஸ். ரெண்டு பேருமே தவறு செஞ்சாங்க. ரெண்டு பேருமே ஆண்டவருக்கு விரோதமாக, ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தார்கள். ரெண்டு பேரும் துக்கப்பட்டாங்க. ஆனா ஒருவர் தூக்கிட்டு கொண்டார். யாரு? யூதாஸ். பேதுரு மனம் திரும்பி ஆண்டவருடைய பாதையில வந்தார். இதோ இன்று திருச்சபைக்கு தலைவராக, முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஆம், இயேசு பிரியமானவர்களே, வெறும் துக்கம் மட்டும் போதாது கிறிஸ்துவ வாழ்க்கையில. இந்த தவக்காலமானது துக்கம் இருக்கு சரி, கடவுளுக்கு நாம உட்கார்ந்து அழுவணும்னு கூப்பிடல ஆண்டவர். இதோ நாம் அனைவரும் தவங்களை செய்து நம்மையே வற்புறுத்தி கொண்டு அந்த வற்புறுத்துதலை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க அழைக்கப்படவில்லை. மனமாற்றம், மனமாற்றம், இதுதான் இறைவன் நம்மை அழைப்பது. இதுதான் இந்த விபூதியின் மூன்றாவது ஒரு பொருள். நீ உன் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு இறைவனுடைய பாதையில மீண்டும் வா என்றுதான் அழைப்பு. பிரியமானவர்களே, அப்படின்னா இந்த விபூதிக்கு இந்த ஒரு அர்த்தம் இருக்கும் பொழுது இந்த தவ காலத்துல நாம் என்ன செய்ய அழைக்கப்படுகின்றோம்? நாம் இறையேசு பிரியமானவர்களே, இதோ இந்த சிலுவை சாம்பலை குருவானவர் சிலுவை அடையாளத்துல தான் நம்ம நெற்றில வைக்கிறாங்க இல்லைங்களா? நம்ம மேல ஏதோ போடுவது கிடையாது, சிலுவை அடையாளம் இடுகின்றார். என்ன பொருள் அப்படின்னா, பொருள் அப்படின்னா, ஆமா, நீ வாழ்க்கையில வந்து நம்ம வாழ்க்கையெல்லாம் வெறும் வெறுமை தான், சாம்பல் ஆயிடுவோம், மண்ணாயிடுவோம். ஆனா அந்த சிலுவை அடையாளத்தால் இடும் பொழுது ஆண்டவர் உன்னை காப்பாற்றுவார்.
ஆண்டவர் உன்னை தன்னுடைய திருச்சிலுவையின் மகிமையினால் அவர் உயிர் தெழு உயிர் தெழச் செய்வார், உயிர் தருவார். நம்முடைய வாழ்க்கை வெறும் சாவிலேயே முடிவது கிடையாது, பாவத்திலே முடிவது கிடையாது. சிலுவையிலே வெற்றி உண்டு, கிறிஸ்துவிலே உயிர் உண்டு, உயிர்ப்பு உண்டு. அதனால் நீ கிறிஸ்துவிலே நம்பிக்கை வை என்று அழைப்பது தான் இந்த ஒரு தவக்காலம். அப்படின்னா நாம் என்ன செய்ய அழைக்கப்படுகின்றோம்? முதலாவதாக பிரியமானவர்களே, நாம் நம்மையே பரிசோதித்து கொள்ள ஒரு நாற்பது நாட்கள் பரிசோதித்து கொள்ள. அது ஆங்கிலத்தில் ஒரு வாக்கியம் இருக்கின்றது, என்னன்னா, the longest distance journeyed is towards inside அப்படின்னு சொல்லி. அப்படின்னா the longest journey, ஒரு நீண்டமான பயணம், இந்த உலகத்திலே நீண்ட பயணம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சுன்னா அது எந்த ஒரு பயணம்னா உள்ளத்தை நோக்கி செல்கின்ற பயணம்தான். இந்த நாற்பது நாட்களும் இந்த ஒரு உள் பயணத்தை செய்ய தான் அழைக்கப்படுகின்றோம். நம்முடைய உள்ளத்திலே நாம் இந்த பயணத்தை செய்து நம்மையே நாம் பரிசோதிக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த இந்த ஒரு பரிசோதிப்புக்கு நமக்கு உபயோக புகையமா இருக்கதா நீங்க நோன்பு இருங்க, உபவாசம் இருங்க. பார்த்தீங்கன்னா இந்த நாற்பது நாள் உபவாசம் பார்க்குறவங்கெல்லாம், ஃபாதர் என்ன ஃபாதர் நாற்பது நாள் உபவாசமா? ஆ எல்லார் வீட்லேயும் இந்த உபவாசம் மிக முக்கியம். ஆனால் எதற்காக பண்ணுறீங்க? எதற்காக நாம் செய்கிறோம் உபவாசம்? எதற்காக இருக்கிறோம்? ஏதோ ஃபாதர் எனக்கு சுகர் வந்துட்டுருக்கு, எனக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, நான் வந்து சாப்பாடு சாப்பிடாமல் இருக்கலாமா, உபவாசம் செய்யலாமா செய்யக்கூடாதா, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி என்பவர்கள் எண்ணுபவர்கள் பலர். ஏன்னா ரொம்ப வருஷமாக செஞ்சிட்ருக்கோம் ஃபாதர், இந்த வருஷம் செய்யலைன்னா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களே, நம்மையே நாம் வற்புறுத்தி கொண்டு, நாம் வற்புறுத்தல் கொண்ட அந்த ஒரு ஒரு நோவை வலியை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஏற்றுக்கொள்கின்ற ஆண்டவர் அல்ல நம் ஆண்டவர். நம்மை முழுமையாக அறிந்திருக்கிற ஆண்டவர் தான் நம் ஆண்டவர். அவர் இதோ நம்மை உபவாசம் செய்ய அழைப்பது எதற்காகனாக்கா, அந்த உபவாசம் பிரியமானவர்களே, இந்த உபவாசம் வெறும் உணவு மட்டுமல்ல, நம்மை தடைமாறி ஒரு புதிய வேறு வழியில், தவறான வழியில் நாம் சென்று கொண்டிருந்தால் அந்த தவறான வழியிலிருந்து வெளிவர நாம் செய்கின்ற ஒவ்வொரு முயற்சியுமே தவம்தான், ஒவ்வொரு முயற்சியுமே உபவாசம்தான். அப்படின்னா உபவாசம் பெருசு கிடையாது. அந்த உபவாசம் எதற்காக செய்கிறோம்? ஒருவர் உபவாசம் இருக்கும் பொழுது, பசியா இருக்கும் பொழுது, அந்த பசியில உணர வேண்டியது என்ன? என்னுடைய உடல் எவ்வாறாக பசியா இருக்கும் பொழுது உணவிற்காக ஏங்குகின்றதோ, அதே போல நான் உபவாசம் இருக்கும் பொழுது என் ஆன்மா இறைவனுக்காக ஏங்க வேண்டும். அப்படின்னா உபவாசம் இருக்கும் பொழுது அன்னைக்கு ஜெபிக்கணும், ஆண்டவரை தேடணும். அப்பதான் அந்த உபவாசத்திற்கு பொருள் வருகின்றது.
அப்போ பிரியமானவர்களே, இந்த தவ முயற்சிகள்லாம் எதற்காக? நான் என் உள்ளே செல்வதற்காக, பயணிப்பதற்காக. பார்த்தீங்கன்னா லியோ டால்ஸ்டாய் என்பவர் சொல்றாரு, everyone wants to change the world, everyone wants to change others, but they don't want to change themselves. No one wants to change herself, himself. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாம் மற்றவங்களை மட்டும்தான் மனமாற்றம் அடையணும்னு பார்க்குறாங்க, அவங்க தான் மனமாற்றம் அடையணும்னு பார்க்குறாங்க. ஆனால் நான் தான் மனமாற்றம் அடைய வேண்டும், தன்னிலே மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று நினைப்பவர்கள் மிக குறைவு. இந்த தவக்காலம் வந்து பிரியமானவர்களே, என்னிலுள்ள தாழ்வான தவறான பாவத்திற்குரிய அனைத்தையும் சரி செய்து கொள்ளக்கூடிய மனமாற்றத்திற்கான ஒரு ஒரு மாதம் சொல்லலாம், காலம் என்று சொல்லலாம். இந்த மனமாற்றத்தின் வழியாக என்னுடைய இறைவனோடு என்னுடைய உறவை சரி செய்து கொள்ளும் ஒரு காலம், என்னையே மனமாற்றிக் கொள்ளக்கூடிய, தவறான பாதையிலிருந்து சரியான பாதைக்கு வரக்கூடிய ஒரு காலம், என்னோடு கூட வாழ்பவர்கள் உறவு வாழ்க்கையில வாழ்கின்ற ஒவ்வொரு இடம் வந்து நான் ஒரு நல்ல உறவை வளர்த்து கொள்ள, அன்பில் வாழ ஒரு காலம்தான் இந்த தவக்காலம். இதெல்லாம் எப்படி துவங்குது? விபூதியின் வழியாக துவங்குகின்றது. இதோ இந்த விபூதி புதன் அன்று உங்கள் அனைவரையும் வாழ்த்துகின்றேன். பிரியமானவர்கள், இந்த வருடமாவது இந்த ஒரு விபூதியின் பொருளை புரிந்து கொண்டு, தவக்காலத்தின் பொருளை புரிந்து கொண்டு, எதற்காக தவம் இருக்கின்றேன், எதற்காக நான் ஜெபிக்கணும், எதற்காக நோன்பு இருக்கிறேன், எதற்காக நான் இதெல்லாம் செய்கிறேன் என்று புரிந்து கொண்டு நம்முடைய இறைவனுடைய உற்றார் உறவினுடைய இதோ உறவுகளை மேம்படுத்தி கொண்டு அன்பை கண்டடைய, உயிர்த்த ஆண்டவருடைய உயிர்ப்பின் மகிமையை நாம் புரிந்து கொண்டு வாழ இந்த ஒரு காலத்தை நாம் இறைவனிடம் ஒப்பு கொடுத்து வாழ்வோமாக. இதோ இந்த ஒரு தவ காலத்திலே நாம் அனைவரும் நம்முடைய நோன்பின் வழியாகவும், இதோ நம்முடைய தவ முயற்சிகளின் வழியாகவும், நம்முடைய ஜெபத்தின் வழியாகவும் இறைவன் நம்மை கண்டு கொள்வாராக. அவர் தேர்ந்தெடுக்கின்ற நாம் அவரை கண்டு கொண்டு இறைவன் வழியில் வாழ முயற்சி செய்வோமாக. இறைவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.